வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜனவரி 27 இன்று தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் நம்மை சாந்தம் என்கிற தலைப்பில் சிந்திக்க சொல்கிறார். நீங்கள் உங்கள் அனுபவத்திலேயே பார்த்திருப்பீர்கள், எப்பொழுதெல்லாம் கோபத்தின் உச்சிக்கு செல்கிறீர்களோ அப்போதெல்லாம் நாமே விரும்பத்தகாத வருந்தத்தக்க வகையில் எப்படி கோபம் கொண்டோம் என்று பின்னர் சாந்தமடையும் போது, அமைதியடையும் போது சிந்தித்திருப்பீர்கள். இது நிறைய தடவை நடந்திருக்கும். எப்படி என்று அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார். எப்படி என்றால், நாம் உடல் அளவில் தனித்தனி மனிதர்களாக இருந்த போதிலும் உள்ளத்தளவில் இந்த உலக மக்கள் அனைவரும் ஒன்றுபட்டவர்களாக இருக்கிறோம் என்பதற்கு இதுவேதான் சாட்சி. எப்படி நாம் உட்கார்ந்து அமைதியாக ஆழ்ந்து எதை பற்றியாவது சிந்திக்கும் போது நம்முடைய அனுபவத்திற்கு எட்டாத, இதுவரை எட்டாத செயல்கள், அனுபவத்தின் மூலமாக தானே எண்ணம் வரும். ஆனால் நாம் இதுவரை அனுபவிக்காத, நமக்கு அனுபவத்திற்கு எட்டாத சில விஷயங்கள் கூட எதேச்சையாக வந்து மனதில் வந்து விழுவதை நீங்கள் பார்க்கலாம். அது எப்படி என்றால், உள்ளத்தால் பல அறிஞர்களோடு நாம் தொடர்பு கொண்டிருக்கிறோம் என்பதற்கான சான்று. அதே போலத்தான் எப்பொழுது கோபத்தின் உச்சிக்கு செல்கிறோமோ அப்போது இந்த உலகத்தில் இருக்கிற பல முரடர்களோடு தானாக உள்ளம் தொடர்பு கொண்டு ஒரு எக்ஸ்ட்ரீம் என்று சொல்வார்களே, அந்த நிலைக்கு நம்ம இழுத்து சென்று விட்டு அசிங்கப்படுத்திவிடும் என்பதுதான் உண்மை. எனவே இதற்கு என்ன வழி என்று அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார். என்ன வழி என்றால், எப்பொழுதெல்லாம் அமைதி கிடைக்கிறதோ, சாந்தம் கிடைக்கிறதோ, சாந்தம் கிடைக்கும், அதற்கான நேரம் கிடைக்கிறது அல்லவா வாழ்க்கையில், அப்பொழுது அமைதியாக உட்கார்ந்து இனி ஒரு முறை இது மாதிரி கோபம் கொள்ள மாட்டேன் என்கிற உறுதியினை, அந்த மன திட்பத்தினை வளர்த்துக்கொள்ள பாடுபட வேண்டும் என்று அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார். அப்படி பாடுபட முடியும். எப்படி என்றால், பணம் சம்பாதிக்கிறோம், சம்பாதிக்கும் போது சேர்த்து வைத்ததானே பின்னால் உதவியாக இருக்கிறது, அமைதியாக வாழ வழிவகுக்கிறது. அதே போல எப்பொழுதெல்லாம் அமைதியான நேரம் கிடைக்கிறதோ, சாந்தமான நேரம் கிடைக்கிறதோ, அப்போதெல்லாம் இனி கோபம் கொள்ள மாட்டேன் என்கிற திட்பத்தை சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும். மனத்திட்பத்தை, உறுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். அது எப்பொழுதெல்லாம் அந்த சூழ்நிலை வருகிறதோ அப்பொழுது அதற்கு ஈடுகட்ட இந்த நுட்பம், இந்த உறுதி உதவும் என்று அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார். அந்த ஒரு உத்தியை நம்ம கடைபிடித்து இனி ஒரு முறை எந்த இடத்திலும் நம்முடைய அந்த நிலை தடுமாறாமல் வாழ்க்கை நடத்துவதற்கு முயல்வோம் என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.